எல்லாத்துக்கும் பிரைஸ் லார்ட். நம்ம ஒவ்வொரு வாரமும் திரும்ப வாரம் ஒரு மிஷினரி அப்படிங்கிற தலைப்பில் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இந்த வாரமும் அதே மாதிரி ஒரு மிஷினரியை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்தியாவிலே வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்கிற ஜனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு கிறிஸ்தவ ஜனங்கள் தான். இந்தியாவில் வந்துட்டு 80% இந்துக்களும் 13% இஸ்லாமியர்களும் 4% மட்டும்தான் கிறிஸ்தவர்களும் இருக்காங்க. அதை வந்துட்டு மாற்றுறதுக்காக நிறைய வழிகளில் பல வருடங்களாக கிறிஸ்தவத்தை வந்துட்டு மக்களுக்கு தெரிவித்து வந்தாலும் இன்றும் முழுமையாக அதோட சுவிசேஷம் வந்து எல்லாத்துக்கும் சென்றடையலைங்கிறது தான் உண்மை. அப்படி இந்த 4% மக்களுமே கிறிஸ்துவை அறிவதற்கு நிறையா பேர் இந்த மண்ணில் வந்துட்டு கோதுமை மணிகளாக விதைக்கப்பட்டிருக்காங்க. நிறையா பேர் வந்து அவங்களோட வாழ்வையெல்லாம் வந்துட்டு அர்ப்பணித்து அவங்க வந்துட்டு நிறையா பேர் வந்துட்டு சுவிசேஷத்தை அறிவிச்சிட்டு வராங்க, ரத்த சாட்சிகளாக மரிச்சிருக்காங்க. அப்படி ஒவ்வொரு வாரமும் நம்ம பார்த்துட்டு வர மிஷினரிகளில் இந்த வாரமும் ஒரு புகழ்பெற்ற ரொம்ப பிரபலமான நம்ம இப்பொழுது கையில் வந்துட்டு தமிழில் வேதாகமத்தை வைத்து அழகாக வாசிச்சுட்டு இருக்கோன்னா அதுக்கு காரணமாக இருந்த ஒருவரை பற்றி தான் நம்ம வந்து வாசிக்க போகிறோம், பார்க்க போகிறோம். இந்த வேதாகமத்தை தமிழ் பேசும் மக்களுக்கு இறைவாக்கினை அவர்கள் மொழியிலே வழங்க வேண்டும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தில் தமிழ் வேதாகமத்தை அச்சிட்ட தமிழ் வேதாகமத்தின் தந்தை என அழைக்கப்படும் புரொட்டஸ்டன்ட் எனப்படும் சீர்திருத்த சபையின் முதல் மிஷினரியான பர்த்தலமேயு சீகன் பால்க் அவரை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அவருடைய பிறப்பு, அவருடைய படிப்பு இதெல்லாம் பற்றி நம்ம வந்து பார்ப்போம். சீகன் பால்க் வந்து ஜெர்மனியில் உள்ள சாக்சனி என்கிற இடத்துல 1682ஆம் ஆண்டு ஜூலை 10ஆம் தேதி பிறந்தார். அவருடைய தந்தை பர்த்தலமேயு, அவர் ஒரு பணக்கார தானிய வியாபாரியாக இருந்தார். அவருடைய அம்மா பேர் கேத்ரின். இவர்கள் இருவரும் அவரது பிள்ளைகள் தேவ பக்தியில் விருத்தி அடையணும் அப்படிங்கிற எண்ணத்தில் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை பற்றி நிறைய விஷயங்களை சொல்லி வேதாகமத்தோட முக்கியத்துவத்தை பற்றி சொல்லி சொல்லி தான் வளர்த்தாங்க. இனியும் சொல்லணும்னா அவங்களோட அம்மா வந்துட்டு மரண படுக்கையில் இருக்கும் போது கூட அவங்க பிள்ளைகிட்ட ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்னென்னா, உங்களுக்காக ஒரு பொக்கிஷத்தை நான் இங்கே வச்சுட்டு போகிறேன், அதை நீங்கள் பொக்கிஷத்தை நீங்கள் போய் தேடினீங்கன்னா அதை நீங்கள் நிச்சயமாக கண்டடைவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது என்ன பொக்கிஷம்னு கேட்டிங்கன்னா அதுதான் பரிசுத்த வேதாகமம். இப்படி அவங்க அம்மா சொன்ன வார்த்தை வந்து சீகன் பால்கில் மனதில் வந்துட்டு அப்படியே பதிஞ்சிருந்துச்சு. அவங்க அம்மா இப்படி சொல்லிட்டு போயிருக்காங்கங்கிற வார்த்தை. அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுமே வந்துட்டு ரொம்ப வியாதிப்பட்டு இருந்தாங்க. அவங்க அம்மா அப்பாவுக்கு இருந்த வியாதி வந்துட்டு அவரோட உடம்புலையும் நிறையா தாக்கி இருந்துச்சு. அவரும் ரொம்ப பலவீனமாக ரொம்பவே ஒல்லியாக பார்க்கறக்கு அப்படி தான் இருப்பார் பார்க்கறக்கு. ஸோ அந்த மாதிரி அவங்க அப்பாவும் வந்துட்டு அவங்க இருந்த பகுதியில் திடீர்னு ஒரு தீ விபத்து ஏற்பட்ட போது அவங்க அப்பா அதில் வந்துட்டு சிக்கி இறந்துட்டார். அவங்க அப்பாவும் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பார்த்துக்கிட்டது அவங்களுக்கு ஒரு சகோதரி இருந்தாங்க, அவங்க அக்கா ஒருத்தவங்க இருந்தாங்க, அன்னாள் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க தான் வந்து அவங்கள பார்த்துக்கிட்டாங்க. இந்த நேரத்தில் அவளுக்கு ரொம்பவே ஆறுதலாக இருந்தது அவள் பைபிள் மட்டும்தான். அவர் ரொம்ப அதிகமான நேரத்தை வந்துட்டு பைபிள் தியானிக்கிறதுல தான் ரொம்பவே செலவிட்டார்.
அவங்களோட அக்கா வந்துட்டு எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்துட்டு ஒரு முன்மாதிரியாக எல்லாத்துக்கும் இருக்கணும் அப்படின்னு நினச்சி அதுக்காகவே ப்ரேயர் பண்ணி அவங்கள வந்து கிறிஸ்துவுக்குள்ளாக வழிநடத்திட்டு வந்தாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்துட்டு அவங்க அக்காவையும் அவர் வந்து இழந்தார். அதுக்கப்புறம் அவர் நிறைய ஆவிக்குரிய புத்தகங்களை வாசித்து, நிறைய பைபிள் வாசித்து அதுலேயே ரொம்ப நேரத்தை செலவெடுத்தார். இதை பார்த்து அவங்க நண்பர்கள் எல்லாமே அவங்கள வந்து கேலி செஞ்சாங்க. ஆனாலும் அவர் வேதாகமத்தை வாசிக்கிறத வந்துட்டு அவர் வந்து விடலை. அவரோட வாழ்க்கையை கிறிஸ்துவுக்காக முழுமையாக அவர் வந்து அர்ப்பணித்தார். அவரும் படிப்பிலுமே சிறந்து விளங்கினார். 1702ஆம் ஆண்டு பெர்லின் பட்டணத்தில் ஹாலே பல்கலைக்கழகத்தில் இறையியல் படித்தார். எபிரேய மொழியையும் அங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் படித்து கொண்டிருக்கும் காலத்திலேயே தனிநபருக்கு இயேசுவை பற்றி அறிவிப்பது, உதவி குருவினராய் பணியாற்றுவது, சின்ன சின்ன பிரசங்கங்கள் செய்வது, இப்படி நிறையா ஊழியத்தில் வந்து அவர் வந்து ஈடுபட்டு கொண்டிருந்தார். இப்படி இருக்க காலங்களில் தான் அவருக்கு வந்து மிஷினரி பணிக்கான ஒரு அழைப்பு வந்துச்சு. இந்த சமயத்தில் தான் வந்துட்டு 1705ஆம் ஆண்டில் டென்மார்க் மன்னர் நான்காம் ஃப்ரெட்ரிக் டானிஷ் மன்னரிடமிருந்து ஒரு அழைப்பு வந்தது. என்னென்னா, இந்தியாவுக்கு சென்று சுவிசேஷம் அறிவிப்பதற்கு 2 பேர் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்காக அவங்க தேர்வெல்லாம் நடத்தி தான் தேர்ந்தெடுத்தாங்க. அந்த தேர்வில் இவரும் போய் கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்டு இவர் தான் வந்துட்டு அந்த தேர்வில் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனால் முதல்ல இவருக்கு இருக்கிற உடல்நிலை காரணமாக அவர் வந்துட்டு இந்தியாவுக்கு போகணுமா அப்படின்னு நினச்சி அவர் வந்துட்டு தயங்கினார். ஆனால் கடைசியில் வந்துட்டு அவர் வந்துட்டு ஜெபிச்சு ரொம்ப அர்ப்பணிப்போடு இந்தியாவுக்கு வர சம்மதித்தார். அவர் நம்பின ஒரு விஷயம் என்னென்னா, ஐரோப்பாவில் 100 பேரை கிறிஸ்துவண்டை வழிநடத்துவது இயேசு என்கிற நாமத்தை ஒருத்தருக்கு அறிவிப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நினச்சி நம்பினார். இந்த நம்பிக்கை தான் அவரோட ஊழியத்திற்கு எல்லாத்தையுமே கற்றுக்கிறதுக்கான ஆர்வத்தை அவருக்கு வந்து தூண்டுச்சு. இதை தொடர்ந்து அவர் 1706ஆம் ஆண்டு தனது 24ஆம் வயதில் அவரது நண்பர் புளூட்டோவுடன் இணைந்து இந்தியாவின் கடற்பகுதியான தரங்கம்பாடிக்கு வந்து இறங்கினார். அவர்களுடைய பயணம் வந்து ரொம்ப கடல்வழி பயணம். அப்போவே அவங்க வந்து ரொம்ப நிறைய கஷ்டங்களையும் மின்னல்களையும் சந்திச்சு ஆபத்துக்கெல்லாம் சந்திச்சாங்க. ஒரு நேரத்தில் அவங்க வந்த கப்பல் வந்துட்டு தண்ணியில் மூழ்கிற நிலைமைக்கு கூட போச்சு. ஆனாலும் அவரும் ஒரு நண்பரும் வந்து விசுவாசத்தில் ரொம்பவே வந்துட்டு ரொம்ப உறுதியாக இருந்தாங்க. அவங்க கூட நிறைய பேர் வந்தாங்க அங்கே கப்பலில். அவங்க எல்லாமே பயந்தாங்க. ஆனால் இவங்க மட்டும்தான் விசுவாசமாக இருந்தாங்க. இவங்களோட விசுவாசம் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு கற்பாறை அசையாதது போல் அவங்களோட விசுவாசம் இருந்துச்சு. அவங்க இந்தியாவுக்கு வந்த பிறகும் கூட அவங்கள யாருமே ஏற்றுக்கல, அவங்கள ஆதரிக்கலை, அவங்களுக்கு தங்கறதுக்கு ஒரு இடம் கொடுக்கல, அவங்களுக்கு யாருமே வந்துட்டு தங்கறதுக்கு இடம் கொடுத்து அவங்கள யாருமே ஆதரித்து பேசலை. இந்த நிலையில் அவங்க வந்து கடல் பயணத்தில் வந்தபோது ஒரு தமிழகத்தை சேர்ந்தவர் வந்து அவங்களுக்கு வந்து அறிமுகமானார். அவங்க மூலமாக அவர் வந்துட்டு நிறையா சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருந்துச்சு. அவங்களோட உதவியோடும் மிஷினரி பணியை சிறப்பாக செய்தார். ஆனால் அவங்க இந்தியாவுக்கு வரும்போதே கூட கடல் பயணத்தில் வரும்போதுமே அவங்களுக்கு வந்துட்டு நிறையா கஷ்டங்கள் இருந்துச்சு. என்னென்னு கேட்டால், அவங்கள வந்துட்டு வரவிடாமல் கடல்லையே வந்துட்டு 3 நாள் இருக்க வச்சாங்க. 3 நாள் இருக்க வச்சு இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து தடுத்தாங்க. அதுக்கப்புறம் எவ்வளவோ கஷ்டங்களுக்கு அப்புறம் அவர் திரும்ப வந்தார்.
அதுக்கப்புறம் வந்துட்டு இவரை பற்றின உண்மையெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமேல அங்கே இருக்கிறவங்களே வந்துட்டு அங்கே இருக்கிற மன்னரே வந்துட்டு அவங்கள வந்துட்டு ஒரு அவங்களோட பிள்ளை படிக்கும் பள்ளியிலே வந்துட்டு டீச்சர் வேலை அவருக்கு வந்து கொடுத்துட்டு ஜெர்மன் அதிகாரன் வீட்டிலேயே தங்குவதற்கு அவங்க வந்து ஏற்பாடு செஞ்சாங்க. அவர் வந்துட்டு நினச்சது வந்து தமிழ் கற்காமல் தமிழர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க முடியாது அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. அதனால் அவர் தான் தமிழ் கற்க ஆரம்பித்தார். அவர் எப்படி கற்றார்னு கேட்டிங்கன்னா, மண் தரையில் உட்காந்து மற்ற பசங்கள்லாம் எப்படி உட்காந்து படிக்கிறாங்களோ அதே மாதிரி தரையில் எழுதி எழுதி தான் தமிழ் வார்த்தைகளை படித்தார். இப்படி ஒரு இதன் விளைவாக அவர் வந்துட்டு ஒரு தமிழன் எப்படி தமிழ் பேசுவானோ அதே மாதிரி அவர் வந்து தமிழ் பேச ஆரம்பித்தார். அவர் செய்த சமூக சேவை பார்த்திங்கன்னா, அவர் அர்ப்பணிப்போடு தேவனுடைய பணியை செய்ய வேண்டும் என்று தமிழ் பேசி கற்றுக்கொண்டார். அப்புறம் 20,000 தமிழ் வார்த்தைகளை கொண்ட அகராதியை அவர் வந்து வெளியிட்டிருக்காரு. பள்ளிகள் திறந்தார், அனாதை விடுதிகளை ஏற்படுத்தினார். இப்படி எல்லாமே பண்ணார். அப்புறமேலாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா, அவங்க வேதாகமத்தை மொழிபெயர்க்கும் பணி அதை ஆரம்பித்தது பார்த்திங்கன்னா, இன்னும் இவர் நிறைய இது மாதிரி சமூக சேவைகள்லாம் செஞ்சுட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்கலாம் வந்துட்டு இவர் வந்து ரொம்ப எதிர்த்தாங்க. அதே மாதிரி இவர் ரொம்பவே ஏழைகளுக்கு அவங்களுக்கெல்லாமே சப்போர்ட் பண்ணி பேசுவார். அதனால் வந்துட்டு இவங்களை பிடிக்காதவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா, அந்த மன்னர் வந்துட்டு இவங்க என்ன பண்ணாங்கன்னா 128 நாளுக்கு சிறையில் கொண்டு போய் அடைச்சாங்க. அப்படி அடைக்கும் போது அவர் வந்து எதை பற்றி கவலைப்பட்டாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த 128 நாள் அந்த சிறையில் இருக்கும் போது கூட என் கையில் ஒரு பேப்பரும் பேனாவும் கொடுத்துருந்தீங்கன்னா கூட நான் வந்துட்டு புதிய ஏற்பாட்டு நேரத்துக்கு மொழிபெயர்த்திருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கவலைப்பட்டார். அதே நேரத்தில் அவர் வந்துட்டு சுவிசேஷத்தை நிறைய பேர்த்துக்கு அறிவிச்சிருக்காருல்ல, அவங்கெல்லாம் என்னை விட்டு வழி விலகி போயிடுவாங்களோ அப்படின்னு நினச்சி அவர் ரொம்பவே பயந்தார். ஆனால் அவர் வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 பேர் தவிர மற்ற எல்லாருமே அவங்க கூட தான் இருந்தாங்க. அவங்க எல்லாரும் வந்து கூடி ஆராதிக்கிறதுக்காக ஒரு சபை வந்துட்டு கட்டணும்னு அவர் நினச்சாரு. அதை கட்டினார். 1707ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் சபை கட்டி அது வந்துட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அதுதான் இங்கு தோன்றின முதல் லுத்ரன் திருச்சபை. ஒவ்வொரு முறையும் டென்மார்க் ராஜா வந்துட்டு அனுப்பி வைக்கப்பட்ட பணம் வந்துட்டு இப்போ இதெல்லாம் வந்து அவர் செய்யணுன்னா அவருக்கு வந்துட்டு காசு கண்டிப்பாக வேணும். ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் அவருக்கு வந்து நிறையாவே இருக்குது. ஸோ அதனால் ஒவ்வொரு முறையும் அவருக்கு அங்கே டென்மார்க்லேருந்து அனுப்பின ராஜா வந்துட்டு அவருக்கு சம்பளமாக அனுப்பி வைக்கிற பணம் அவருக்கு வந்து கிடைக்காது என்றைக்குமே. ஒன்று வந்துட்டு கப்பல் வழியாக வந்துட்டு இருக்கையில் ஒரு டைம் என்னாச்சுன்னா ஒரு பணப்பெட்டி வந்து தண்ணியில் போய் மூழ்கிருச்சு. அதை எடுக்க போனவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ஒரு 7 பேர் எடுக்க போனாங்க, அவங்களும் போய் தண்ணியில் மூழ்கி அவங்களும் இறந்துட்டாங்க. செகண்ட் டைம் திரும்ப வரையில் என்ன ஆகும்னா, அங்கே வந்துட்டு ஏதோ ஒரு தடை ஏற்பட்டு அந்த காசு திரும்ப அங்கேயே அந்த நாட்டுக்கே திரும்ப அனுப்பிச்சி வச்சு பெற்றுருவாங்க. அது மாதிரி இவர்கிட்ட வந்து காசு கிடைக்கவே கிடைக்காது. இப்படி இருக்கையில் தான் 1708ஆம் ஆண்டு அக்டோபர் 17ஆம் நாள் புதிய ஏற்பாட்டை தமிழில் மொழிபெயர்க்க அவர் அந்த வேலையை அவர் வந்து தொடங்கினார். அப்புறம் அவரோட உதவிக்காக அவருக்கு உதவிக்காக 3 மிஷினரிகள் வந்துட்டு அவங்களுக்கு வந்து வந்தாங்க, அவங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டாங்க. அதனால் அவர் என்ன பண்ணார்னா, தரங்கம்பாடியிலிருந்து அங்கேருந்து கிளம்பி போயிட்டு தரங்கம்பாடியில் வந்துட்டு இந்த அவங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட மிஷினரிகளை வச்சு வேலை செய்ய சொல்லிட்டு மீதி அதை சுற்றி இருக்க சென்னை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர் இது மாதிரி மாவட்டத்தில் போய் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க ஆரம்பித்தார். 1717ஆம் ஆண்டு அவரோட சொந்த ஊருக்கே திரும்ப சென்று மேரி டாரத்தி அப்படிங்கிற பெண்ணை வந்து திருமணம் செய்தார். அவங்க செஞ்சதுக்கப்புறம் அவங்க மேரி டாரத்தி அவங்க 2 பேருமே சேர்ந்து வந்து ஊழியம் செய்தார்கள். ஒரு மிஷினரி கூட வந்துட்டு கல்யாணம் பண்ணி அவங்க கூட வந்துட்டு சேர்ந்து ஊழியம் செய்கிறது பெரிய விஷயம். அவங்களுமே வந்து கூட சேர்ந்து அவங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு அவர் கூட சேர்ந்து ஊழியம் செய்ய ஆரம்பித்தாங்க. இப்படி அவர் 1715ஆம் ஆண்டு தான் புதிய ஏற்பாடு தமிழில் மொழிபெயர்த்தார். மொழிபெயர்த்ததுக்கப்புறம் அவர் வந்துட்டு இதை வந்து அச்சடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சார். ஸோ அவரோட சேவைகள்லாம் பாராட்டி இந்திய மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட தமிழ் வேதாகமத்தை அச்சிடுறதுக்காக SPCK, Society for the Propagation of Christian Knowledge அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து அச்சு இயந்திரமும் ஜெர்மன் நாட்டு நண்பர்கள் வந்து அச்சு எழுத்துக்களும் கொடுத்து உதவினாங்க. அது கொண்டு வரும்போது அவருக்கு வந்து நிறையா அப்போவுமே தடைகள் நிறையா ஏற்பட்டுச்சு. அதை கொண்டு வரும்போது நிறையா அந்த கப்பலை வந்து பிரெஞ்சு படைகள் வந்து கைப்பற்றினாங்க. பின்பு அதை வந்து சென்னை நகரம் கவர்னரால் வந்து மீட்கப்பட்டுச்சு. ஆனாலும் அந்த அச்சு இயங்கத்தில் வந்துட்டு இயக்கிறதுக்கு வந்தவர் வந்துட்டு என்னன்னா ஒரு கடும் காய்ச்சலால் வந்துட்டு அனுப்பப்பட்ட நிபுணர் வந்து விஷக்காய்ச்சலால் வந்துட்டு இறந்துட்டார். அதுக்கப்புறம் அது எப்படி இயக்குறதுன்னு வேற தெரியல. அதனால அவர் போய் திரும்ப வந்துட்டு இன்னொரு ஒரு நண்பரை கண்டுபிடிச்சி அவங்க இயக்க தெரிஞ்சதுனால அவங்கக்கிட்ட சொல்லி அந்த அச்சு இயந்திரத்தை இயக்கி அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் வந்து தமிழ் மொழியை மொழிபெயர்த்ததை வந்துட்டு அச்சிட்டு வெளியிட்டார். அப்படி தான் புதிய ஏற்பாடு வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு தமிழ் மொழியில் அச்சிட்டு வெளிவந்துச்சு. அவர் வந்து தமிழ் கற்றுக்கிட்டது பார்த்திங்கன்னா முக்கியமாக முதல்ல போய் அவர்கிட்ட தமிழ் கற்றுறது ஃபுல்லாகவே பிராமணர்கள் அவங்கக்கிட்ட தான் போய் கற்றுக்கிட்டாரு. அதனால தான் நம்மளோட பைபிளில் நீங்கள் வந்து பெருசாக பார்த்தீங்கன்னா தேவனுங்கிற வார்த்தை, சிருஷ்டித்தார் அப்படிங்கிற வார்த்தை, இதெல்லாமே பெரும்பாலுமே சமஸ்கிருத வார்த்தையாக தான் இருக்கும். அதனால தான் அவர் அப்போ கற்றுக்கிட்டது எல்லாமே பிராமணர்கள்ட்ட அப்படிங்கிறதுனால தான் அவர் இப்போ வந்திருக்க வார்த்தை எல்லாமே நம்மளுக்கு வந்துட்டு சமஸ்கிருத வார்த்தையாக தான் இன்னியுமே இருக்குது நம்ம பைபிளில் நம்ம படிச்சுட்டு இருக்க வார்த்தையெல்லாம். அப்படி அவர் வந்து இருந்துட்டுருக்கையில அவர் வந்துட்டு முழுசாக அவரோட வேதாகமத்தை மொழிபெயர்க்க முடியல. ஏன்னா அவருக்கு இருந்த உடல்நிலை காரணமாக அவர் வந்து பழைய ஏற்பாட்டை முழுசாக மொழிபெயர்க்க முன்னாடியே அவர் வந்து அவரோட 37வது வயதில் தரங்கம்பாடியில் வந்துட்டு இறந்துட்டார். அவரது உடல் வந்துட்டு அவர் கட்டிய புதிய எருசலேம் ஆலயத்திலே அடக்கம் பண்ணப்பட்டுள்ளது. அவர் செய்த வேலைகள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் செய்யுள் வடிவில் இருந்த தமிழை உரைநடைக்கு மாற்றியதும் அவர்தான். பிரிண்டிங் ப்ரெஸ்ஸை முதல் முதலாக கொண்டு வந்ததும் அவர்தான். சுதேச தலைவர்களை முதலாவது நியமனம் செய்ததும் அவர்தான். மதிய உணவை பள்ளியில் அறிமுகம் செய்ததும் சீகன் பால்க்கு தான்.
300 ஆண்டுகள் ஆயிடுச்சு, 300 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனால் அவருடைய சரித்திரத்தை நம்ம இனி வாசித்து கொண்டிருக்கிறோம் என்றால் அவர் தேவன் மீது கொண்டிருந்த அன்பு, அர்ப்பணிப்பு, அந்த அர்ப்பணிப்பு அடிப்படையில் தன்னுடைய வாழ்வில் ஏற்பட்ட எல்லா விதமான கடுமையான சூழ்நிலைகளையும் தாண்டி தமிழ் சமுதாயத்துக்கு சிறப்பான சேவையை செய்து கொண்டிருக்கிறார். இப்படி ஒரு அழகான வேதாகமத்தை வாசிக்கிறோம் என்றால் அது அவரால் நிறைவேற்றப்பட்டது என்கிறத நம்ம மறக்கவே கூடாது. தேவனுடைய சன்னிதானத்தில் அமர்ந்திருக்கிற நாமும் இப்போ பரிசுத்த தெய்வத்தை உள்ளத்திலே சொந்தமாக கொண்டால் இப்போ பரிசுத்த தெய்வத்தை மனித சமுதாயத்திற்கு செய்ய வேண்டியவற்றை உங்கள் மூலமாகவும் நிறைவேற்றுவார். உங்களுக்கும் ஒரு அழைப்பு இருந்துச்சுன்னா உங்கள் மூலமாக நிறைவேற்றி இன்னொரு சரித்திரத்தையும் தேவன் வந்துட்டு உங்களுக்காக வரைவார். அவரோட வாழ்க்கையை நம்ம வந்துட்டு பவுல் சொன்ன வசனத்தை வச்சு நம்ம வந்து சொல்லலாம். நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் அப்படிங்கிற வசனத்தின்படி நம்ம வந்துட்டு அவரோட வாழ்க்கையை வந்துட்டு சொல்லலாம். இதே மாதிரி நம்மளும் நம்மளோட வாழ்க்கையை தேவனுக்கென்று அர்ப்பணிப்பீர்கள் என்றால், நம்மளுக்கென்று பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்று தீர்மானிப்பீர்கள் என்றால் தேவன் உங்களை கொண்டும் ஒரு சரித்திரத்தை வரைவார் என்பது சந்தேகமில்லை. ஆமீன்.